savukku shankar மாலதியுடன் இருக்கும் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது குறித்து பலரும் கருத்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். அதாவது பிரபல youtuber savukku shankar பெண் போலீசார் குறித்து தரக்குறைவாக பேசியதாக அவர் மீது கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவும் செய்திருந்தனர். பின்னர் அவரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து அவர் மீது அடுத்தடுத்த வழக்குகள் பாய்ந்த நிலையில் அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. இதுவரை மொத்தம் ஏழு வழக்குகளில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே சவுக்கு சங்கரின் நேர்காணலை ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் இணையதளத்தின் உரிமையாளர் பிலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீதிமன்றம் காவலில் சிறையில் அடைக்க கோவை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி வி எல் சந்தோஷ் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் சவுக்கு சங்கர் தனது பினாமி பெயரில் கோடிக்கணக்கான சொத்துக்களை வாங்கி குவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. செய்தி வாசிப்பாளராக இருந்த மாலதி தற்பொழுது யூடியூப் சேனலில் பேட்டி எடுத்து வரும் நிலையில் இவர்தான் சவுக்கு சங்கரின் பினாமி சமூக வலைத்தளங்கள் பலரும் கூறி வருகின்றனர். savukku shankar மாலதியை பினாமியாக பயன்படுத்தி கோடிக்கணக்கில் சேர்த்ததாக சவுக்கு சங்கரின் மனைவி நிலவுமொழி தெரிவித்துள்ளார். அதாவது வெறும் பதினாலாயிரம் ரூபாய் வாடகை வீட்டில் வசித்து வந்த மாலதி கடந்த ஆண்டு ஜூலை மாதம் டி நகரில் மூன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்புள்ள வீட்டை வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. மாலதி பெயரில் ரூபாய் மூன்று கோடி கொடுத்து savukku shankar வாங்கியதாகவும் அதில் இரண்டு கோடியை அவர் கருப்பு பணமாக மறைத்து வைத்திருப்பதாகவும் அதனால் ரூபாய் ஒரு கோடிக்கு அந்த வீட்டை வாங்கியதாக கணக்கு காட்டி ஏமாற்றியுள்ளார் எனவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் தலையிட்டு விசாரணை நடத்த வேண்டும் என்றும் பலரும் கோரிக்கை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் savukku shankar மாலதியுடன் இருக்கும் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் மாலதியின் கழுத்தில் அவர் நெருக்கமாக கை போட்டு கொண்டு இருக்கிறார். மாலதியும் சவுக்கு சங்கரின் இடுப்பில் கை வைத்து போஸ் கொடுக்கிறார். இந்த போட்டோவை பார்த்த கள்வனின் காதலி என்று பதிவிட்டும் பலரும் கருத்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.